என்று உங்கள் உறவுகளை கண்டுகொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே அறிவிப்பு மையத்தின் முன்பாக அர்ச்சனை கருமமடத்துக்கு முன்பாக பச்சை கோபுரம் அமைந்துள்ள இடத்திலே உங்கள் உறவுகளை கண்டுகொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தேடுபவர்களும் தேடப்படுபவர்களும் அந்த இடத்துக்கே சென்று உங்கள் உறவுகளை அங்கே சந்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பறவை காவடி, தூக்கு காவடி எடுக்கின்ற உழவு இயந்திர உரிமையாளர்களுக்கும் காவடி உரிமையாளருக்குமான அறிவித்தல். தயவுசெய்து உங்களுடைய ஒலிபெருக்கி சத்தத்தை உடனடியாக நிறுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். அவ்வாறு நீங்கள் எங்களுடைய அறிவித்தலை மீறி செயல்படுகின்ற பொழுது உங்களுடைய உழவு இயந்திர இலக்கம் குறிப்பிடப்பட்டு மீண்டும் உள்நுழையாதவாறு தடை செய்யப்படுவீர்கள் என்பதை அறிவித்தருகின்றோம்.